மொத்தம் பிரதமரையும் சேர்த்து மொத்தம் 70 பேர் மேடையில் அமர்வார்கள் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். இது வரைக்கும் ஏடிஎம்கே ஒரு கூட்டம் இருந்தால் ஏடிஎம்கே கூட்டமாக இருக்கும், பிஜேபி ஒரு கூட்டம் இருந்தால் பிஜேபி கூட்டமாக இருக்கும். 23ஆம் தேதிக்கு பிறகு இவங்க நடத்துகிற எல்லாமே என்டிஏ கூட்டமாகத்தான் இருக்கும். பிரதமர் இங்கே வர்றது அப்படிங்கிறது வரவிருக்கும் தேர்தலில் தமிழக என்டிஏ வெற்றிக்கான அச்சாரம். தீவிரமாக பர்சனலாகவே தமிழகத்தை தன்னுடைய பொறுப்பில் எடுத்துக்கொண்டே அமித்ஷா அவர்கள் களமாடி வருகிறார். சிபிஐ நெட்டுக்குள்ள கரூர் வருகிறது என்றால் என்டிஏ நெட்டுக்குள்ள விஜய் வருகிறார் என்று பொருள். இந்த முதல்ல
இல்ல, இது மறைமுகமாக உங்களுடைய எப்படி புரிந்து கொள்ளப்படும்னா, உங்களுடைய கூற்று சிபிஐ வைத்து மிரட்டுகிறது பாஜக என்று புரிந்து கொள்ளப்படும்.
இதில் வந்து விஜய் குறைச்சலா வாக்குகள் பெற்றால் டிஎம்கேக்கு லாபம், அவர் கூடுதலாக வாக்குகளை பெற்றால் என்டிஏவுக்கு லாபம். விஜய் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டார், ஜீரோவில் போய் நிற்பார், அவருக்கு நஷ்டம், அவரே தோற்கலாம்.
அவர் போட்டியிடுற தொகுதி.
ஆனால் நான் இன்னைக்கு சொல்லுவேன், விஜய் பக்கம் காங்கிரஸ் போறதுக்கான சாத்தியங்களும் உண்டு.
2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இன்று நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கும் திரு அஸ்வத்தாமன், மாநில செயலாளர், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி. 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இன்று நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் வருக வருக என வரவேற்கும் VN Subramaniam, வழக்கறிஞர், உச்சநீதிமன்றம், அந்தியூர் சட்டமன்ற தொகுதி. 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இன்று நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கும் திரு ஜனார்தனன் ராஜகோபால் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி, தமிழ்நாடு. 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இன்று நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கும் ஜி கணேஷ்குமார், கல்வியாளர் பிரிவு, மாவட்ட தலைவர், சென்னை மேற்கு மாவட்டம். 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இன்று நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் தமிழ்நாட்டின் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கும் திருமதி மரகதம் குமரவேல், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர், அஇஅதிமுக.
பேசு தமிழா பேசுனர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு கோலாகலா ஸ்ரீனிவாஸ் அவர்கள். அவரோடு தான் பேச போறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றுக்கு தான் சார் டிடிவி தினகரன் அவர்கள் என்டிஏக்குள்ள அதிகாரப்பூர்வமாக வந்திருக்காரு. ஒரு பெர்செப்ஷன் பேட்டில் ஒரு லீட் எடுத்திருக்கிறதா தெரியுது. என்டிஏ வந்து நாங்க ஒரு வலுவான கூட்டணி அப்படின்னு நிறுவியிருக்காங்க. பாஜக, அதிமுக, இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் ஆல்ரெடி வந்து தமாக இருக்கு, ஐஜேகே இருக்கு, இன்னும் நிறைய வலுவான பாமக எல்லாம் இருக்கு. அப்படிங்கிற போது இந்த முதற்கட்ட இந்த பெர்செப்ஷன் பேட்டில் ஒரு லீட் எடுக்கிறதாக நீங்க பாக்குறீங்களா என்டிஏ, இல்ல உங்களுக்கு வேற கருத்து இருக்கா?
அதாவதுங்க, டிடிவி தினகரனால வந்திருக்கிற ஒரே லாபம் அதுதான்.
பர்செப்ஷன்னா ஒரு முக்கியமான திருப்பு முனைன்னு சொல்லுவேன். ஏன்னா 2017 செப்டம்பர் 12ஆம் தேதி டிடிவி தினகரன் அதிமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர் நிலையிலிருந்து பொதுக்குழுவால் நீக்கப்பட்டார். அன்னைக்கு அதை பண்ணினதுக்கு காரணம் ஓபிஎஸ் உள்ள கொண்டு வரணுங்கிறதுக்கு. ஏன்னா அப்பத்தான் அந்த வருஷம்தான் ஓபிஎஸ் வந்து சசிகலாவுக்கு எதிராக தர்ம யுத்தத்தை ஆரம்பிச்சிருந்தது. அப்போ தமிழ்நாடு முழுக்க அவருக்கு ஒரு ஆதரவு இருப்பது போன்ற, அவர் ஒரு பெரும் தலைவர் போன்ற ஒரு தோற்றம் கிடைத்தது. அப்போ ஏடிஎம்கே வலுவாக வைக்கணும்னா ஓபிஎஸ் வேணும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ்ஸை திரும்ப கட்சிக்குள்ளே வர சொல்லி எடப்பாடி சைட்லேருந்து ஆட்கள் போய் போய் பார்த்துக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது ஓபிஎஸ் வைத்த ஒரு 3 டிமாண்ட். ஒன்று, சசிகலாவை பொதுச்செயலாளர் பொறுப்புலேருந்து நீக்கணும், டிடிவி தினகரனை நீக்கணும், அதுக்கப்புறம் ஜெயலலிதா மரணம் குறித்த விசாரணை நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்லி. அன்னைக்கு சசிகலாவுக்கு எதிராக பன்னீர்செல்வம் இருந்தார். ஏன்னா சிஎம்ஆ இருந்த அவரை வெளியேற்றிட்டு சசிகலா சிஎம்ஆவுக்கான ஒரு தருணம் வாய்த்தது. ஆனால் கடைசியில் அவங்க வந்து ஜெயிலுக்கு போக வேண்டிய கட்டாயமாச்சு, அதனால முடியலை. அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி வந்தார், எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ ஓபிஎஸ்னுடைய விருப்பத்துக்கு இணங்க டிடிவி தினகரன் அன்றைக்கு வெளியேற்றப்பட்டார். அன்றைக்கிலேருந்து இப்போ அவரை இந்த என்டிஏவுக்கு வந்திருக்கிற இந்த ஒரு காலகட்டம், ஒரு 8 வருஷ காலகட்டத்தில் ஏடிஎம்கே இருந்த அணிக்குள்ள எப்போதுமே டிடிவி தினகரன் இருந்தது கிடையாது. 2021 ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி, அப்போ டிடிவி தினகரன் இல்லை.
இல்ல,
2024 ஏடிஎம்கே இல்லாத காரணத்தால் டிடிவி தினகரன் இடம்பெற்றார்.
பாஜக
இப்போ ஏடிஎம்கே இருக்கும் போதும் அவர் உள்ளே வந்திருக்கிறார். ஸோ இந்த 8 வருஷ காலத்துல திமுகவும் திமுக ஆதரவு மீடியாக்களும் திட்டமிட்டு உருவாக்கின ஒரு பரப்புரை, இல்லாட்டி உருவாக்கின பிம்பம், கட்டமைத்த பிம்பம் என்ன அப்படின்னா, ஏடிஎம்கே இரண்டாகி விட்டது, பலவீனம் அடைந்து விட்டது. இப்போ ஏடிஎம்கேல யாருமே இல்லை, எல்லாரும் போயிட்டாங்க. போனது 2 பேர் 3 பேர் தான், ஆனால் அத்தனை பேரும் போயிட்டாங்க. ஏடிஎம்கே தலைவர்கள் இல்லை, முக்கியமான ஆட்கள்லாம் வெளியில போயிட்டாங்க. இன்னொன்று, வெளியேற்றப்பட்டவர்கள் அத்தனை பேரும் பிரிந்து போனவர்கள்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கட்சியால வெளியேற்றப்பட்டவர்கள், ஆனால் பிரிந்து போனவர்கள் அப்படின்னு சொல்லிட்டா இந்த விதமான ஒரு பெர்செப்ஷன் கட்டமைக்கப்பட்டது. இப்ப என்னன்னா, 8 வருஷமா டிஎம்கேயும் டிஎம்கே ஆதரவு ஊடகங்களும் முன்னிறுத்தின இந்த பெர்செப்ஷன் முடிவுக்கு வந்திருக்கு. இப்ப அவர் ஏடிஎம்கேக்குள்ள வரலைனாலும் ஏடிஎம்கே கூட்டணிக்குள்ள வந்திருக்கிறார்.
இதுலயும்
அப்படிங்கிறப்போ இது இப்ப அவங்க வெளியில இருக்கிற வரைக்கும் அதிமுகவுக்கு பலவீனம் பலவீனம், சவுத்துல அதனால ஜெயிக்கவே முடியாது, இப்படியே பல பரப்புரைகள் இருந்தது. சவுத்துலையும் சரி, பொதுவாக இப்போ 2021 தோத்ததுக்குள்ள பல ஃபேக்டர்ஸ் இருக்கு. அதுக்கு டிடிவி தினகரன்லாம் ஒரு காரணமே கிடையாது. ஏன் 2021 ஏடிஎம்கே தோற்றது அப்படின்னா, 2011 ஏடிஎம்கே ஜெயிச்சது, 2016 ஜெயிச்சது, 2021 தொடர்ந்து 3வது முறையாகவும் ஆட்சி அமைப்பதற்கான மேண்டேட்டை ஏடிஎம்கே கோரியது மக்கள்கிட்ட.
அண்ணாவுடைய மறைவுக்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் வந்திருக்கக்கூடிய தமிழக அரசியல் வரலாற்றில் எம்ஜிஆர் தவிர வேறு யாரும் தொடர்ச்சியாக 3 முறை ஆட்சியை பிடித்ததே கிடையாது. ஸோ தொடர்ந்து 3வது முறையா இவங்க மேண்டேட் கேட்குறாங்க. அப்போ மக்கள் பார்த்தாங்க, 2 தடவை உங்களுக்கு கொடுத்தாச்சு, இந்த தடவை மாற்றி போடுவோம், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் லாஜிக். அன்னைக்கு டிடிவி தினகரன் 21ல உள்ள வந்திருந்தாலும் ஏடிஎம்கே தோற்று இருக்கும், ஆட்சியை கோட்டை விட்டுருக்கும். வேணா ஏடிஎம்கே கூட்டணிக்கு 10 சீட்டு கூடுதலாக கிடைச்சிருக்கலாம். 10 சீட்டு கூடுதலாக கிடைச்சிருந்தாலும் அவர் டிடிவி தினகரனுக்கு 10 15 கொடுத்துருப்பாங்களா, அவர் ஒரு 7-8 ஜெயிச்சிருப்பார். இதுதான் நடந்திருக்குமே ஒழிய, இது வந்து இவர் உள்ள வந்துட்டால் உடனே டிஎம்கே ஆட்சியை பிடித்திருக்காது அப்படிங்கிற ஒரு அர்த்தமற்ற கற்பனைகள் இருக்குல்ல, அதை வந்து சாதாரண ஒரு லேமன் பேசலாம், ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் அதை ஏற்றுக்க முடியாது. ஏன்னா தொடர்ந்து 3வது முறையாக ஆட்சி அமைக்கிறதுக்கு அவங்க இது பண்ணாங்க. எம்ஜிஆர் தவிர்த்து வேறு யாரும், ஜெயலலிதா உள்பட கலைஞர் உள்பட யாருமே அந்த மாதிரிலாம் ஆட்சியை பிடிச்சது கிடையாது. 2024ல இந்த என்டிஏவே வெர்டிகலா ஸ்பிளிட்டா இருந்தது, அதனால ஜெயிக்கல, அதனால ஏடிஎம்கேக்கு நஷ்டம், பிஜேபிக்கு நஷ்டம், அப்படி இருந்தது. இப்போ களம் ரொம்ப நன்றாக இருக்கிறது, டிஎம்கேக்கு ஒரு எதிரான அதிருப்தி அலை வீசுகிறது. அப்புறம் 2021 24லையும் இல்லாத ஒரு புதிய வரவாக ஒரு நியூ பிளேயர் தமிழ்நாடு பாலிடிக்ஸுக்கு வந்திருக்கிறார், அவர்தான் விஜய். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஏடிஎம்கே கூட்டணி ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழல்ல டிடிவி தினகரன் உள்ளே வந்திருக்கிறார். அதனால பெர்செப்ஷன்கிற அளவுல ஒரு ஒரு முக்கியமான திருப்பு முனையை டிடிவி தினகரன் கொண்டு வந்திருக்கிறார். மற்றபடி இது வந்து எலக்டோரலா பார்த்தா ஒரு பெரிய வேல்யூ அடிஷன் நான் சொல்ல மாட்டேன்.
நாளைக்கு வந்து பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வராரு, மதுராந்தகத்துக்கு வராரு, மாபெரும் மாநாடு அங்க நடக்க போகுது. என்டிஏ கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவருமே அங்க வந்து மேடையில் இருக்க போவதாக சொல்றாங்க. வேற யாராவது இதுவரை என்டிஏக்குள்ள அதிகாரப்பூர்வமாக இணையாதவர்கள் யாராவது அங்க மேடையில் எதிர்பார்க்கலாமா? நாளைக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கா உங்களுக்கு ஏதாவது தெரியுமா சார்?
மோடி அவர்களோட மேடையில் மோடி அவர்கள் என்றைக்கு வருகிறாரோ அது வரைக்கும் என்டிஏல இடம்பெற்ற தலைவர்கள் அங்கே உட்காருவாங்க. அதனுடைய பொருள் என்டிஏவுக்குள் கட்சிகள் வருவதுங்கிறது 23ஆம் தேதியோடு முடிவுக்கு வந்துவிட்டது என்பது அல்ல, அதற்கு பிறகும் வரலாம். பட் அன்னைக்கு வரைக்கும் யார் யாரெல்லாம் சீல் பண்ணியிருக்காங்களோ, அதிகாரபூர்வமாக உள்ள இணையறதுக்கு சம்மதிச்சிருக்காங்களோ அந்த கட்சியினுடைய தலைவர்கள் மேடையில் இருப்பார். மொத்தம் பிரதமரையும் சேர்த்து மொத்தம் 70 பேர் மேடையில் அமர்வார்கள் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அத்தனை பேர் அமர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அதனால இப்போ பிரதமருடைய வருகைங்கிறது எதற்கான ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் அப்படின்னா, என்டிஏ, அதை குறிப்பாக தமிழக என்டிஏ அப்படிங்கிறதுக்கான ஒரு சினர்ஜியினுடைய ரெப்ரசன்டேஷன். இப்போ இது வரைக்கும் ஏடிஎம்கே ஒரு கூட்டம் இருந்தால் ஏடிஎம்கே கூட்டமாக இருக்கும், பிஜேபி ஒரு கூட்டம் இருந்தால் பிஜேபி கூட்டமாக இருக்கும். 23ஆம் தேதிக்கு பிறகு இவங்க நடத்துகிற எல்லாமே என்டிஏ கூட்டமாகத்தான் இருக்கும். ஒரு முக்கிய தலைவரே என்கிட்ட சொன்னார்.
அதற்கான ஒரு பிள்ளையார் ஓகே
ஸோ அதனுடைய ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். இனிமேல் இந்த 23ஆம் தேதிக்கு அப்புறம் என்டிஏல இருக்க அத்தனை பேர் சேர்ந்து களம் காண்பார், சேர்ந்து மேடையில் இருப்பாங்க, சேர்ந்து பேசுவாங்க, சேர்ந்து உழைப்பாங்க. அதற்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அதான் நேற்றைக்கு ப்ரெஸ் மீட்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது மாதிரி பிரதமர் இங்கே வர்றது அப்படிங்கிறது வரவிருக்கும் தேர்தலில் தமிழக என்டிஏ வெற்றிக்கான அச்சாரம் அப்படின்னு அதை இங்கே நான் கோட் பண்ண வருவேன். இது திட்டவட்டமான வெற்றிக்கான அச்சாரம்.
ஓகே.
அதற்கான ஒரு கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கு, பிரமாதமாக இருக்கு. அந்த கிளைமேட்டு ரொம்ப ஒரு தீவிரமாக பர்சனலாகவே தமிழகத்தை தன்னுடைய பொறுப்பில் எடுத்துக்கொண்டே அமித்ஷா அவர்கள் களமாடி வருகிறார். அமித்ஷா இந்த வேலையை கொஞ்சம் முன்னாலேயே பார்த்துருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். சரி, பரவாயில்ல, இப்போ அவர் பார்க்கிறாரே அப்படிங்கிறதுல ரொம்ப திருப்தி.
நீங்க ரொம்ப நாளாவே வந்து என்டிஏக்குள்ள விஜய் வருவதை பத்தி பேசிட்டே வரீங்க. அதை நீங்க உங்களோட சொந்த கருத்தா சொல்லாம நிறைய பேரை கோட் பண்றீங்க. டெல்லியில பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸ் பீட் பாக்குறவங்க, டெல்லியில பாஜக ஆஃபீஸ் பீட் பாக்குறவங்க, இந்த ஜேர்னலிஸ்ட்லாம் சொல்றதை வந்து நீங்க கோட் பண்றீங்க. இன்னுமே வந்து அந்த பாசிபிலிட்டி இருக்கா சார்? இல்ல அது டோர்ஸ் க்ளோஸ்டா தவெகவிற்கு?
அதாவதுங்க ஒரு விஷயம், சிபிஐ நெட்டுக்குள்ள கரூர் வருகிறது என்றால் என்டிஏ நெட்டுக்குள்ள விஜய் வருகிறார் என்று பொருள். இதை முதல்ல
இல்ல, இது மறைமுகமாக உங்களுடைய எப்படி புரிந்து கொள்ளப்படும்னா, உங்களுடைய கூற்று சிபிஐ வைத்து மிரட்டுகிறது பாஜக என்று புரிந்து கொள்ளப்படும்.
அப்படித்தான் சோகால்டு புரிதல் அப்படித்தான் இருக்கும். நீங்க எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கலாம். ஆனால் நெட் ரிசல்ட் என்டிஏவுக்குள் வருவதற்கான பாசிபிலிட்டிஸ் இன்னமும் இருக்கிறது.
விஜய்
விஜய் ரொம்ப முக்கியமான அகில இந்திய தலைவர், ரொம்ப முக்கியமான மாநில தலைவர் ஒத்தட்ட, மாநில தலைவர்களில் ஒத்தட்ட சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயத்தை சொல்றேன். இப்போ தமிழ்நாடு சைடில் நம்ம சர்வேஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம், குறிப்பாக ட்ராக்கர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து விஜய் குறைச்சலா வாக்குகள் பெற்றால் டிஎம்கேக்கு லாபம், அவர் கூடுதலாக வாக்குகளை பெற்றால் என்டிஏவுக்கு லாபம். இப்போ விஜய் வந்து எக்ஸ்பெக்டேஷனுக்கு கீழே அவர் வாக்குகளை பெறுவார் அப்படின்னா அது டிஎம்கேக்கு லாபம், நமக்கு நஷ்டம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நாம் உணர்ந்தால் அநேகமாக விஜய் என்டிஏவுக்குள் வருவதுதான் சிறந்ததாக இருக்கும். அது வந்து அவருக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. அதனால அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில விஜய் என்டிஏவுக்குள் வருவார் அப்படின்னு அந்த மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கார். ஏன்னா எக்ஸ்பெக்டேஷனுக்கும் குறைவா அவர் எடுக்கிறாருன்னா விஜய் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டார், ஜீரோல போய் நிற்பார், அவருக்கு நஷ்டம்.
அவர் போட்டியிடுற தொகுதி
அவரே தோற்கலாம், அவரே தோற்கலாம். எக்ஸ்பெக்டேஷனுக்கு குறைவாக போச்சுன்னா அவரே கூட தோற்கலாம், எது வேணாலும் நடக்கலாம். 0ல இருப்பார், இல்லாட்டி 1 அவர் மட்டும் ஜெயிப்பார், இந்த மாதிரி இருக்கும். அதோடு மட்டும் இல்லை, என்டிஏவுக்கும் சீட்டு குறையும். எப்படியாவது அட் எனி காஸ்ட் டிஎம்கே மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாதுன்னு கங்கணம் கட்டிட்டு ஒர்க் பண்றாங்கல்ல, இப்போ அந்த அம்பிஷன் டிஃபீட் ஆயிடும். அப்போ ரெண்டு காரியம் நடக்கணும், ரெண்டுல ஒன்று நடக்கணும். ஒன்று, விஜய் வந்து மோர் தென் 15% எடுக்கணும். மோர் தென் 15%னா நிச்சயமா டிஎம்கே விழுந்துரும். ஏன்னா டிஎம்கே ஓட்டத்தை பெருவாரியாக அவர் பெறுவார்.
இல்ல, இதை எந்த அடிப்படையில் சொல்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏன்னா திமுக வாக்குகளை தான் விஜய் அதிகமாக பிரிக்கிறார் என்பது எதன் அடிப்படையில்?
ரொம்ப சிம்பிள். முதல்ல வந்து சிறுபான்மையினர் வாக்குகள். சிறுபான்மையினர் வாக்குகள் தமிழ்நாடு மக்கள் தொகையில கிட்டத்தட்ட 11% இருக்கு. நான் வந்து சென்சஸ்ல இருக்கக்கூடிய இதை தான் நான் 11ன்னு சொல்றேன். இப்போ சவுத்தில் குறிப்பாக திருநெல்வேலி, நாகர்கோயில் அங்கே உங்களுக்கு கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ் அதிகம். அதெல்லாம் சேர்த்தா 14-15% வரைக்கும் போகும். அப்படிங்கிறப்போ கிறிஸ்டியன்ஸ் ஓட்டு பெருமளவு விஜய்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவே 5-6% வரைக்கும் போகும். ஏன் கிறிஸ்டியன்ஸ் ஓட்டு போகுது அப்படின்னா இவர் யாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும், வேற ஜோசப் விஜய் அப்படிங்கிறது தெரியும். இன்னைக்கு வரைக்கும் சுதந்திரத்துக்கு பிந்தைய தமிழ்நாட்டில் ஒரு கிறிஸ்தவர் ஒருவர் பேன் தமிழ்நாடு லீடராக எமர்ஜ் ஆனதே கிடையாது. ஸோ ஒரு கிறிஸ்தவ சமுதாயத்திலேருந்து ஒரு பெரிய ஒருத்தர் வந்து பெரும் லீடராக எமர்ஜ் ஆறார்னா அது கிறிஸ்தவ சமுதாயமே அங்கீகரிக்க மாட்டேன்னு சொல்லாது. ஏன்னா அவங்க சமூகத்திலேருந்து திடீர்னு தமிழகம் தழுவிய ஒரு தலைவர் உருவாரார்னா அவருக்கு எதிராக அது எப்படி செயல்படும்? அது ஒன்று. இரண்டாவது, முஸ்லிம்ஸ் வந்து பெரும்பாலும் இன்டாக்ட் டிஎம்கேயோட இருப்பாங்க. ஆனால் முஸ்லீம் பெண்கள், குறிப்பா 18ல இருந்து 40 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் விஜயை நோக்கி போறாங்க. இதுக்கு என்ன ஆதாரம்னா நாங்க தொடர்ந்து இப்ப சர்வே எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அதிமுகவுக்கு வரக்கூடிய பெண்கள் வாக்குகள் விஜய்க்கு போலையா?
இல்ல, ஏடிஎம்கே உடைய பெண்கள் வாக்குகள் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னால தேங்கி விட்டது. அந்த பெண்கள் வாக்குகளை பெருமளவு டிஎம்கே ஈர்த்தது அவங்க ஸ்கீம்ஸ் எல்லாம் மூலமா. இப்ப பெண்கள் வந்து பெருமளவு விஜய்க்கு போறாங்கன்னா அதனால ஏற்படுற நஷ்டம் டிஎம்கே. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், இளைஞர்கள், எல்லாத்துக்கும் மேல இந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் பெருமளவு வாக்கு அது வந்து விஜயை நோக்கி போகின்றன. இப்ப பட்டியல் சமூக வாக்கு அது போறதுனால நேரடியா திருமாவளவன் பாதிக்கப்படுவார். திருமாவளவன் டிஎம்கே கூட்டணியில் இருக்கிறதுனால கரஸ்பாண்டிங்கா டிஎம்கே கூட்டணியும் பாதிக்கப்படும். அதனால மோரார்லெஸ் டிஎம்கேக்கு நஷ்டம். அதே நேரத்தில் ஏடிஎம்கே ஃப்ரண்ட்டுக்கு நஷ்டம் இல்லையா? இருக்கு. என்ன அப்படின்னா டிஎம்கேக்கு எதிரான அதிருப்தி வாக்குகள் இருக்குல்ல, அது டோட்டலா ஏடிஎம்கேக்கு வராமல் ஒரு போர்ஷன் போகும். ஆனால் இந்த அதிருப்தி வாக்குகள்ங்கிற ஃப்ரண்ட்ல மட்டும்தான் என்டிஏ வாக்குகளை இழக்கும். ஆனால் டிஎம்கே சைடு எதை எதை இழப்பாங்கன்னா சிறுபான்மையினர் வாக்குகளை இழப்பாங்க, முஸ்லீம் பெண்களுடைய வாக்குகளை இழப்பாங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸை இழப்பாங்க, யங்ஸ்டர்ஸுடைய ஓட்டை இழக்கிறாங்க.
பட்டேல் பட்டேல்
இவ்வளவு இருக்கு, 4-5 ஃப்ரண்ட்ல அவங்க இழக்கிறாங்க. அதனால எந்த அளவுக்கு ஓட்டுகளை அவர் பிரிக்கிறாரோ அந்த அளவுக்கு டிஎம்கேக்கு நஷ்டம். இப்போ வந்து நாங்க ஒரு சர்வே பண்ணியிருந்தோம். அதில் வந்து டிஎம்கேவுடைய கோட்டை என்று சொல்லக்கூடிய சென்னையில் பார்த்தீங்கன்னா, சென்னையில் மிகப்பெரிய அளவில் விஜய் வந்து ஒரு ஃபைட்டை கொடுக்குறார். இப்போ வந்து எங்களுடைய கருத்து கணிப்புப்படி இப்போ ஒரு தொகுதியில் டிஎம்கே 28% இருக்கு அப்படின்னா விஜய் வந்து 26% இருக்கார்.
ரொம்ப க்ளோஸ்.
என்டிஏ 24%ல இருக்கு. ஸோ சரியான ஃபைட்டு. இப்போ இந்த சூழ்நிலையில டிஎம்கேல இருந்து விலகி காங்கிரஸ் வந்து இங்க சேர்ந்தால் என்ன ஆகும்?
இல்ல, அதுக்கான பாசிபிலிட்டி இன்னுமே இருக்கா சார்?
இல்லைன்னு எப்படிங்க சொல்ல முடியும்?
அதுக்கான அறிகுறிகள் என்ன தெரியுது?
என்னன்னா அதுக்கு என்ன ரீசன்னா, முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. இப்போ மாணிக்கம் தாக்கூர் இவ்வளோ தூரம் சொல்றாரு, அதே போல் பிரவீன் சக்கரவர்த்தி போய் போய் பேசுறாரு. இதெல்லாம் மேலிட சம்மதமும் ராகுல் காந்தியோட சம்மதம் இல்லாமல் நடந்திருக்குமா? இல்லை வேற ஒன்று இருக்கு, இது வந்து வெறும் ப்ரெஷர் டாக்டிக்ஸ் அப்படின்னு.
இந்தியாவில் யாரையுமே வந்து ராகுல் காந்தி என்னுடைய பிரதர், நாங்களாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மண்ணுக்குள்ள மண்ணுன்னு சொன்னதே இல்லை. ஸ்டாலின் அவர்கள் தான் என்னுடைய பிரதர் அப்படின்னு சொல்லி ரொம்ப உறவு கொண்டாடினாரு ராகுல் காந்தி அவர்கள்.
அதே நேரத்தில் விஜயோடையும் அவர் பேசுறார். பிரதர்னு சொல்லிட்டு இருந்தாலும் என்ன, ஏன் பிரதர்னு சொல்றவர் தமிழ்நாடு வரைக்கும் வந்தார், கூடலூர் வரைக்கும் வந்தவர் அப்படியே பிரதரை பார்க்கறதுக்கு சென்னைக்கு வரக்கூடாதா? ஏன் சென்னைக்கு வரல? தமிழ்நாட்டுக்கு வந்த ராகுல் காந்தி ஸ்டாலினை சந்திக்கிற தவிர்த்தார்ல, அது ஏன் தவிர்த்தாரு? சரி, அதே போல இன்னொன்னு சொல்றேன், ராமதாஸை திடீர்னு செல்வ பெருந்தகை சந்திக்கிறார். சந்திச்சுட்டு வெளியில வந்து பேட்டி கொடுத்தப்போ ராமதாஸ் போன்றவர்கள்லாம் கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு இவராகவே அழைப்பு கொடுக்கிறாரு. உடனே வன்னி அரசு விடுதலை சிறுத்தைகள் இந்த மாதிரி பாமகலாம் இருந்தால் நாங்கள் மறுபரிசீலனை பண்ணுவோம், பிஜேபியும் பாமகவும் இருக்கிற இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் இருக்காதுன்னு சொல்றாரு.
ம்
அதுக்கு அடுத்த நாள் மாணிக்கம் தாக்கூர் ஒன்று சொல்றாரு, நான் வந்து உயர்நிலை கமிட்டிகிட்ட விசாரித்தேன். அப்படி விசாரிக்கிறப்போ நாங்கள் யாரும் இந்த மாதிரி ராமதாஸை போய் பார்க்க சொல்லி செல்வ பெருந்தகைக்கு உத்தரவிடலை அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா செல்வ பெருந்தகை யார் சொல்லி போய் பார்த்தார்?
ம்
மேலிடம் சொல்லி போய் பார்த்தாரா? இந்த கூட்டணியிலே இல்லாத ஒரு கட்சி தலைவரை செல்வ பெருந்தகை ஏன் சந்திக்க வேண்டும், கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி மாணிக் தாக்கூர் சொல்றார். இப்போ அதே மாணிக் தாக்கூர் இன்னொரு கட்சியை சேர்ந்த விஜயை பிரவீன் சக்கரவர்த்தி மீண்டும் மீண்டும் சந்திச்சார்ல, ஏன் கேள்வி கேட்கல?
ம்
விஜயும் இன்னொரு கட்சியை சேர்ந்தவர் தான், டிஎம்கே கூட்டணியில் இல்லாதவர் தான். பிரவீன் சக்கரவர்த்தி சந்திக்கிறார்ல, நீ என்ன கெப்பாசிட்டியில சந்திச்சு ஏன் சந்திச்சேன்னு கேட்டிருக்கணும்ல இந்த நியாயவான். கேட்கலையே. அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன?
தவெக கூட்டணி.
ஸோ இதை வந்து ரொம்ப மேலோட்டமாக பார்த்தா ப்ரெஷர் டாக்டிக்ஸ்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் நான் இன்னைக்கு சொல்லுவேன், விஜய் பக்கம் காங்கிரஸ் போறதுக்கான சாத்தியங்களும் உண்டு. அது அவங்களுக்கு ஒரு சில லாபம் இருக்கு. என்ன, இப்போ டிஎம்கேயோட நீங்க இருக்கீங்க, இருந்தால் என்ன கிடைக்கும்? தமிழ்நாட்டில் ஏதோ போட்டியிடுவீங்க, போட்டியிட்டு
எம்பிக்கள் உத்தரவாதம், எம்பிக்கள் உத்தரவாதம்,
எம்பிக்கள் உத்தரவாதம் இருக்கட்டும். எம்பி இப்போ எம்எல்ஏ எலெக்ஷன், எம்எல்ஏக்களே ஏதோ கொஞ்சம் ஜெயிப்பீங்க, ரைட்டா? ஓகே. அதை தாண்டி டிஎம்கேல பலன் ஒன்றும் கிடையாது. சரி, விஜயோட நான் அலையன்ஸ் வைக்கிறேன். தமிழ்நாட்டில் பெருசாக என்னால் ஜெயிக்க முடியுதோ இல்லையோ, ஏன்னா விஜய்க்கு எவ்வளோ ஓட்டுன்னு எனக்கு தெரியாது. சரி, ஆனால் பாண்டிச்சேரியில் நான் கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணிடுவேன். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் கேரளாவில் நிச்சயமாக காங்கிரஸ் ஜெயிக்கும், ஆட்சி அமைக்கும், அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுக்கு நல்ல உதாரணம் மாநகராட்சி தேர்தல், ரைட்டா? அவங்க கம்ஃபர்டபுளாக பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த வெற்றியை உறுதி செய்கிற விதமாக கேரளத்தில் விஜய் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்த முடியும். தமிழ்நாட்டை காட்டிலும் அதிகமாக விஜய்க்கு கூட்டம் வரக்கூடிய இடம் கேரளம். ஆக கேரளத்தில் அவரை பயன்படுத்திக்கலாம். பாண்டிச்சேரிங்கிற ஒரு சின்ன ஸ்டேட்டு கிடைச்சிடும். இப்போ நான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கேரளாலையும் நான் ஆட்சி அமைச்சிருவேன், பாண்டிச்சேரியில் ஆட்சி அமைச்சிருவேன், தெலுங்கானால ஆல்ரெடி ஆட்சி இருக்கு, கர்நாடகத்தில் இருக்கு. ஸோ பேன் சவுத் இந்தியா என் பாக்கெட்ல வந்துருமே.
தமிழ்நாட்டில் வெற்றி உத்தரவாதம் இல்லை சார்.
தமிழ்நாட்டில் ஜெயிச்சாப்புல உங்களுக்கு என்ன அமைச்சரவையில் சீட்டாக கொடுக்க போறாங்க? எங்க 2006 ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டை தான் கலைஞர் கொடுத்தாரு. காங்கிரஸ் வெளியிலிருந்து கொடுத்த ஆதரவை பயன்படுத்தி தான் அவர் கவர்மெண்ட்டை நடத்தினாரு. அன்னைக்கு காங்கிரஸ்காரங்களுக்கு அல்வா தானே கொடுத்தாரு. தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் இல்லைன்னா உங்க கவர்மெண்ட் காங்கிரஸ் கவர்மெண்ட்டாக வரப்போகுதுங்க. டிஎம்கே ஜெயிச்சால் டிஎம்கே மட்டும்தானுங்க ஆட்சி செய்யும். இப்போ ரீசெண்டாகவே ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார் என்னன்னா, அந்த ஆட்சியில் பங்குங்கிறது கிடையாது அப்படின்னு. அவருடைய அமைச்சரவை சகாக்களும் அதைத்தான் சொல்றாங்க. ஆனால் நீங்க விஜயோட வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பாண்டிச்சேரி உத்தரவாதமாக கிடைச்சிரும். அவரை நீங்க பிரச்சாரத்துக்கு பயன்படுத்த கேரளம் கிடைச்சிரும். ஆல்ரெடி தெலுங்கானா கர்நாடகா இருக்கு. ஸோ சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு 6 ஸ்டேட்ல 4 ஸ்டேட்டு உங்க கைக்கு வந்துருதே, எக்ஸப்ட் ஆந்திரம் அண்டு தமிழ்நாடு. இது பெட்டர் இல்லையா? ஏன்னா நார்த்தில் அடி வாங்கிக்கிட்டே இருக்கிறப்போ இது ஒரு ஃபேஸ் லிஃப்டிங்ல, இதெல்லாம் காரணங்கள்.
ஓகே,
அதனால நான் என்ன சொல்றேன்னா 50% சான்ஸ் இருக்கு. அதே நேரத்தில் அனதர் 50% விஜய் என்டிஏவுக்குள்ள வர்றதுக்கும் சான்ஸ்.
ஆல்ரெடி வந்து இங்க நிறைய கூட்டணி கட்சிகள் இருக்காங்க. இவர்களுக்கு சீட் ஷேரிங்கே வந்து இங்க வந்து ப்ராப்ளமேட்டிக்கா இருக்குன்னு தோணுது என்டிஏக்குள்ள. விஜயும் வந்தா இந்த சீட் ஷேரிங் இன்னுமே குழப்பம் ஏற்படும்.
சீட் ஷேரிங்காக ஒரு முக்கியமான கட்சியை வேண்டாம்னு ஏங்க சொல்லணும்? நீங்க சீட்டு நிறைய நிக்கலாங்க, ஜெயிக்கணும்ல.
நீங்க ஜெயிக்கல சார், நீங்களே கூட ஒரு கட்சி ஆரம்பிச்சு 234லேயும் நிற்கலாங்க, உங்களை யாரும் தடுக்கலை. ஜெயிக்கணும்ல, 4 ஓட்டு வாங்கணும்ல. நீங்க இப்ப விஜயும் உள்ள வராருன்னா டோட்டல் ஸ்வீப்புங்க. விஜய்க்கும் தொகுதிகள் கொடுக்கணும் இல்லைங்கள, எல்லாம் கொடுத்தா ஆகணும். அதுக்கேற்றபடி மற்ற கட்சிகள் அவங்கவுங்களுக்கான தொகுதியை கொஞ்சம் விட்டு கொடுப்பாங்க. ஆனால் அப்படி விட்டு கொடுக்கறதுல ஒரு நன்மை இருக்கு, ஒரு தீமை இருக்கு. தீமை என்ன அப்படின்னா கொஞ்சம் தொகுதி குறையும். நன்மை என்னன்னா போட்டியிடுற எல்லா இடத்துலையும் நீங்க ஜெயிப்பீங்க, உத்தரவாதம். இப்ப விஜயும் உள்ள வர்றாருன்னா நிச்சயமா 200 தொகுதிகளுக்கு மேல ஜெயிக்கும். இது வந்து 1991 வெற்றி, 2011 வெற்றி மாதிரி இருக்கும், பிச்சுக்கிட்டு போகும். இப்போ எடப்பாடியார் சில நாட்களுக்கு முன்னால் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தார் இந்தியா டுடேக்கு.
பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு.
அந்த என்ன சொல்லியிருந்தாரு, நாங்கள் திட்டவட்டமாக 210 தொகுதிகளில் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தார். விஜய் என்டிஏவுக்குள்ள வராமல் இந்த 210ங்கிற எண்ணிக்கை சாத்தியம் கிடையாது. அப்படின்னா அதோட பொருள் என்னன்னு நீங்க புரிஞ்சுக்க. அதுதான் சொன்னேன், ஒரு முக்கியமான அமைச்சர் இன்னொருத்தர்ட்ட சொன்னார்னு சொன்னேன் இல்லையா, அது அது என்ன அப்படின்னா, நாங்கள் ட்ராக்கர் பண்ணிக்கிட்டு இருக்கோம், விஜய் வந்து அவரை இவ்வளவுக்கு மேலே எடுப்பாருங்கிறதுக்கு கீழே போகுது அப்படின்னா அவரை இங்கே உள்ள கொண்டு வந்துடும்.
இப்போ அதனாலதான் பாருங்க,
அது வின் வின் சுச்சுவேஷன். அவரும் ஜெயிப்பாரு, என்டிஏ ஸ்வீப் பண்ணும்.
இப்போ சிபிஐ விசாரணைக்கு போயிட்டு வராரு, போயிட்டு வந்த உடனே அவருடைய கட்சிக்கு விசில் சின்னம் ஒதுக்கப்படுகிறது என்கிற போது இந்த டாட்ஸ் தான்
சரி, சிபிஐ விசாரணைக்கு வராத நிலையிலேயே கமல்ஹாசனுக்கு தானே ஒதுக்கி இருக்காங்க டார்ச். சார், எலெக்ஷன் கமிஷன் நோட்டிபிகேஷன்ல கமல்ஹாசன் கட்சிக்கு ஒதுக்கி இருக்கிறது இருக்கே சார், அது மட்டும் ஏன் உங்க கண்ணில் படல?
இல்லை. இது எப்படி புரிந்து கொள்ளப்படும்னா, அகைன் சிபிஐ வச்சு மிரட்டி அவங்க ஓகே சொன்ன உடனே இந்தாங்க உங்களுக்கு நீங்க கேட்ட விசில் சின்னம் அப்படிங்கிற மாதிரி தான்.
இல்ல, அதாவது தமிழ்நாட்டினுடைய காட்சி ஊடகங்கள், பெரும்பாலான காட்சி ஊடகங்கள் திமுக ஆதரவு காட்சி ஊடகங்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன், திமுகவுடைய காட்சி ஊடகம்னா கலைஞர் டிவியோட முடிஞ்சிடல அப்படின்ட்டு நிறைய இருக்கு. அவங்களுடைய பரப்புரை அப்படித்தான் இருக்கும். அப்படி பார்த்தா நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இப்போ ஸ்ட்ராட்டஜி ஒர்க்கெல்லாம் ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு ஆர்கனைசேஷன், அவங்க பேரெல்லாம் சொல்ல விரும்பல. அவங்கள திடீர்னு போலீஸ் தூக்கிட்டு போனதா பல விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோமே, இப்போ அதுக்கு என்ன பேரு? அது உண்மையாக இருந்தால் அதனுடைய பெயர் என்ன? இப்போ அந்த மாதிரி எதுவும் இங்கே நடக்கு. இது வந்து ஒரு ப்ராப்பர் வழக்குங்க. இன்னொன்று, சிபிஐ விசாரணை அப்படிங்கிறதே உச்ச நீதிமன்றத்தில் விஜயுடைய கட்சி வைத்த கோரிக்கை. நாங்கள் இந்த மாநில அரசின் விசாரணையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு அவங்க கேட்டு வாங்கினது. சிபிஐ விசாரணை ஒன்றும் மத்திய அரசு திணிச்சதில்லை. உச்ச நீதிமன்றம் அவங்க கோரிக்கைக்கு ஏற்ப ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுடைய மேற்பார்வையில சிபிஐக்கு உத்தரவிட்டு இருக்கு. இது வந்து தவெக வாங்கி வந்த வரம், மறந்துடாதீங்க.
ஸோ அதனால தான் வந்து 23ஆம் தேதியோட என்டிஏ கூட்டணி சீல்டு கிடையாது. அதுக்கப்புறமும் வந்து எந்த கட்சி வேணா வரலாம் என்பதற்கு
வரலாம், எந்த கட்சி வேணாலும் வரலாம், தவெக வரலாம். ஆல் ஆஃப் அ சடன் திடீர்னு ஒரு பெரிய ஒரு அப்படி ஒரு டேர்னிங் பாயிண்டா திடுதிப்புன்னு அறிவிப்பு வந்து உள்ளுக்குள்ள தவெக வருவதற்கு வாய்ப்பு உண்டு.